ராணிப்பேட்டை மாவட்டம் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் பொங்கல் தொகுப்பினை பெற்ற எழுபத்தெட்டு வயது மூதாட்டி கண்ணீருடன் தமிழக முதல்வருக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்த சம்பவம் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகம் முழுவதும் பெரும் எதிர்பார்ப்புக்கிடையே தைத்திருநாள் பொங்கல் பரிசு தொகைக்கான டோக்கன் விநியோகம் செய்யப்படும் பணிகள் இன்று முதல் பல்வேறு மாவட்ட தலைநகரங்களில் நடைபெற்று வருகிறது. அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக எழுபது வயது மேற்பட்ட முதியவர்களுக்கு வீடு வீடாக சென்று பொங்கல் பரிசு தொகைக்கான டோக்கன் விநியோகம் வழங்கும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வரும் நிலையில், இப்பணிகளை மாவட்ட வழங்கல் அலுவலர் ஏகாம்பரம் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அப்போது ஆற்காடு பகுதியைச் சேர்ந்த எழுபத்தெட்டு வயதான மூதாட்டி மனோகரி என்பவர் தள்ளாத வயதில் ரேஷன் பொருட்கள் மற்றும் பொங்கல் தொகுப்பு வீடு தேடி வந்ததை எண்ணி மிகவும் மகிழ்ச்சி அடைவதாகவும், இத்திட்டத்தை செயல்படுத்திய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கோடான கோடி நன்றிகள் மற்றும் அவரது குடும்பங்கள் நன்றாக இருக்க வேண்டுமென வாழ்த்தியதோடு, பொங்கல் பண்டிகைக்கு பணமில்லாமல் தவித்து வரும் நேரத்தில் ரூபாய் மூன்றாயிரம் அறிவித்த தமிழக முதல்வருக்கு இந்த தருவாயில் கண்ணீர் மல்க தன்னுடைய நன்றிகளை தெரிவித்த மூதாட்டியின் செயல் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.